இத்தாலியின் மிலான் பெர்காமோ விமான நிலையத்தில் விமானத்தின் என்ஜினுக்குள் சிக்கி முப்பத்தி ஐந்து வயதுடைய நபரொருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதுடன் இதன் காரணமாக விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இத்தாலியின் மிலான் பெர்காமோ விமான நிலையத்தில் நேற்று வொலாடியா நிறுவனத்தின் Airbus A three one nine என்ற விமானம் ஸ்பெயினின் அஸ்டோரியாசுக்கு செல்ல ஓடுதளத்தில் தயாராக இருந்தது. அப்போது விமானம் அருகே ஓடிக்கொண்டிருந்த நபர் விமானத்தின் என்ஜினுக்குள் உள்ளிழுக்கப்பட்டுள்ளார். இதையடுத்து அந்த நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். அந்த நபர் முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் விமானத்தின் என்ஜினால் அவர் உள்ளிழுக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னர் உயிரிழந்தது பயணியோ விமான ஊழியரோ அல்ல. நூற்று ஐம்பத்து நான்கு பயணிகளும் ஆறு பணியாளர்களும் விமானத்தில் பாதுகாப்பாக இருக்கின்றனர் என வொலோடியா விமான நிறுவனம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளது. இந்த விபத்து காரணமாக ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.